அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தேவி குரு செந்தில், மயிலாடுதுறை மாவட்டத்தோட மாநில மகளிர் சங்க செயலாளர். என் உயிரினும் மேலான பாட்டாளி சொந்தங்களை என அழைத்து எங்களை நெறியுடன் அழைத்து செல்லும் சமூக நீதி காவலர் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பூம்புகாரில் வர ஆகஸ்ட் பத்தாம் தேதி மகளிர் மாநாடு நடத்த இருக்காங்க. இந்த கண்ணகிக்கு சொந்தமான இந்த பூம்புகார் மண்ணுக்கு சொந்தக்கார சொந்தக்காரவங்க நாங்களாம். நாங்கள் வந்து தமிழகத்தில் உள்ள அனைத்து பெண்களும் இந்த மாநாட்டில் வந்து கலந்துக்கிட்டு ஐயாவோட க கரத்தை வலுப்படுத்தணும். இந்த சாதி சமயம் இதெல்லாம் கடந்து அரசியல் இதெல்லாம் தாண்டி பெண்கள் வந்து முன்னேறணும், அவங்களுக்கான இடஒதுக்கீடு கிடைக்கணும். ஆண்களை விட பெண்கள் முன்னேற்ற பாதை அடையணும், முன்னே முன்னேறி செல்லணும், ஆண்களை விட பெண்கள் வந்து முன்னேறி செல்லணும். இந்த மாதிரி கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி ஐயா தலைமையில் பூம்புகாரில் மகளிர் மாநாடு நடக்க இருக்குது. அதனால் தமிழகத்தில் உள்ள அனைவரும் அனைத்து பெண்களும் வந்து மாநாட்டுக்கு கலந்துக்கணும். அனைவரும் குடும்பம் குடும்பமாக வந்து கலந்துக்கிட்டு இந்த மாநாட்டை சிறப்பிக்கணும், ஐயாவோட கரத்தை வலுப்படுத்தணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.